இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இன்றைய இறை வார்த்தைகள் மூலமாக இறைவன் நமக்கு எவ்வாறு நம்முடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு, நம்முடைய உடலின் தேவைகளை புரிந்து கொண்டு நமக்கு உணவு கொடுக்கின்றார் என்பதை பற்றி தெல்லம் தெளிவாக விளக்குகிறது. ஆண்டவரே, எங்களை இந்த உலகத்தில் படைத்து இந்நாள் வரையில் எங்களுக்கு தேவையான உணவு, உடை, இருப்பிடம் இவைகளை கொடுத்து காத்து வழிநடத்தி கொண்டு வருகின்றீர். எங்களுக்கு பெற்றோர்களை கொடுத்து நாங்கள் நல்ல முறையில் வளர எங்களுக்கு உதவி செய்கின்றீர். நாங்கள் ஆன்மீகத்தில் வளர உமது வார்த்தையின் வழியாக எங்களுக்கு கற்பிக்கின்றீர். நீர் செய்கிற எல்லா நன்மைகளுக்கும் நாங்கள் உமக்கு நன்றி கூறி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், இஸ்ரவேல் மக்கள் மோசேவிடம் போய் கடவுளுக்கு எதிராகவும் மோசேவுக்கு எதிராகவும் முறையிடுகிறார்கள். தங்களுக்கு தேவையான உணவை எகிப்தில் பெற்றுக்கொண்டார்கள். இங்கே அவர்களால் அவைகளை பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்று முறையிட்டபோது மோசே மனம் நொந்து ஆண்டவரிடத்திலே இவ்வாறு கேள்விகளை கேட்கிறார். நானா இவர்களை கருத்தரித்தேன்? நானா இவர்களை பெற்றெடுத்தேன் என்று. இறைவன் இஸ்ரவேல் மக்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் செய்தார். ஆனாலும் அவர்கள் கடவுளுக்கு ஏற்றவர்களாக வாழவில்லை. முறையிட்டார்கள். கடவுள் செய்ததை மறந்தார்கள். ஆண்டவரே, நாங்களும் பலவிதமான ஆசீர்வாதங்களை உம்மிடத்திலிருந்து பெற்றுக் கொண்டிருக்கிறோம். நன்றி உள்ளவர்களாக இருக்க எங்களுக்கு அருள்தாரும். நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்மிடம் வந்தவர்கள் மீது பரிவு கொள்கிறார், இரக்கம் காட்டுகிறார். அதனால் அவர்களுக்கு உணவு கொடுக்க அவர் ஆசைப்படுகின்றார். எனவே பெண்கள் மற்றும் குழந்தைகளைத் தவிர ஆண்கள் மட்டும் ஐயாயிரம் பேர் இருந்தனர். அந்த ஐயாயிரம் பேருக்கு இயேசு ஆண்டவர் உணவு கொடுத்ததை தெல்லம் தெளிவாக விளக்கி காட்டுகிறது நற்செய்தி வாசகம். இறைவா, நீர் எங்களையும் படைத்து எங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை இந்நாள் வரையில் கொடுத்து கொண்டிருக்கிறீர். நீர் செய்கிற எல்லா நன்மைகளுக்கும் நன்றி கூறுகிற இந்த வேளையிலே, இனி வருகிற நாட்களிலே நாங்கள் எங்கள் சொல்லாலும் செயலாலும் நன்றி உள்ளவர்களாக வாழ அருள் தாரும். இதோ இந்த வேளையிலே இந்த உலகத்தில் வாடுகின்ற மக்களையும் பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். உணவுகள் இல்லாமல் வாடுகின்ற முதியவர்களையும் அனாதைகளாக இருக்கின்ற குழந்தைகளையும் நீர் ஆசீர்வதியும். உள்ளவர்கள் இல்லாதவர்களோடு பகிர்ந்து கொள்கிற உள்ளத்தை தாரும். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். நமக்காகவும் நம்மோடு வாழ்கின்றவர்களுக்காகவும் எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.